இருந்து தான் எங்களுக்கு தொடங்கி இருக்குது இந்த ஹெஜிரி ஆண்டு ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி அஞ்சு இந்த முஹர்ரம் நாங்க எப்படி சிறப்பாக்கணும் தெரியுமா மூன்று அமல்கள் மூலமாக சிறப்பாக்கும் இந்த முஹர்ரம் அல்லாஹ் சொல்றான் நவிஷா ஹருல்லாஹில் முஹர்ரம் அல்லாஹ் உடைய மாதம் இந்த முஹர்ரம் மாதம் யார் மாதம் யூதிகள் கூட நோன்பு பிடிப்பாங்க எப்ப பிடிப்பாங்க தெரியுமா முகர்றம் பத்து முகர்றம் பிறை பத்தன்னு நோய் பிடிப்பாங்க ஸ்ரீலங்கால எப்போ வருது வெள்ளியும் சனியும் வருது வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் வருது ஸ்ரீலங்கால ஒன்பதும் பத்தும் முந்தி ரமலான் கடமையாக்கப்படுவதற்கு முன்னால ஆஷூராவுடைய நோன்பு தான் ஃபர்லா இருந்துச்சு நோன்பு ஹிஜிரன்ல தானே கடமையாக்கப்பட்டது மக்கள் இருந்தே ஆஷூரா മുഹറം പ്രൈ പത്ത് നോമ്പ് കുടിക്കുന്ന പഴക്കം വരിച്ച് ഏനണ്ട മൂസാലി സലാത്ത് ഫിറാവുണമിരുന്ന് പാതുകാത്തനാൾ അന്തരാൾ താ നൂഹലൈ സലാത്തുടേ കപ്പൽ പാതുകാക്കപ്പെട്ടനാൽ അന്ത നാൾ താൻ മൂസാലി സലാത്തുടേ ഏഴ് ദുവാ ഏറ്റുകൊള്ളപ്പെട്ടനാൽ അന്ത നാൾ താൻ അതിനാൽ ഡാങ് എന്ന് ചെയ്യണം അല്ലാ മൊഹറമ തന്നിരിക്കുക മാഷ അല്ലാ വരുടം തുടങ്ങിയിട്ട് நாங்கள் செய்ய வேண்டிய வேலை என்ன தெரியுமா இன்ஷா அல்லாஹ் பிரை ஒன்பது பத்து நோன்பு பிடிக்கும் நபி அவங்க சொன்னாங்கல்ல அசோமன்னை தா சே அடுத்த வருடம் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் ஒன்பதும் சேர்த்து பிடிப்பேன் அவள் ப்ரை ஒன்பதுக்கு சொல்வது தா ஆ என்ன சொல்றது ப்ரை ஒன்பது நோன்பு பிடிக்கிறது ப்ரை பத்துக்கு என்ன சொல்றது ஆஷூரா ஷூரா அப்போ ஒன்பதும் பத்து நோன்பு பிடிக்கிற முதலாவது அமன் ரெண்டாவது அமல் ஆஷூரா நாள் இருக்குதே முஹர்ரம் ப்ரை பத்தண்டு முழு குடும்பத்துக்கும் செலவழிக்கும் ஹதீஸ்ல வந்திருக்குது மன் வஸ்ஸா ஆலா ஹலி ஆஷூரா யார் ஆஷூரா தினத்தில் குடும்பங்களுக்கு செலவழிப்பாரோ முழு வருடமும் அல்லாஹ் செலவழிக்கும் பறக்கத்தை தருவோம் ஹதீசை சிலர் பலஹீனம் என்று சொல்றாங்க ஆனா உலமாக்கள் மாக்கள் சொல்றாங்க அனுபவத்தில் நாங்க பார்த்தோம் ஒரு பஞ்சம் வராது ஆஷூரா ஆண்டைக்கு முழு குடும்பத்துக்கும் செலவழிங்க இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் முழு ஆண்டும் குடும்பத்துக்கு செலவழிக்கிற பாக்கிய தரலாம் என்ன செய்வான் ரிஸ்க்கை தருவா ரெண்டாவது அமல் மூன்றாவது அமல் ആശൂറാ ദിനം നോമ്പ് പിടിച്ച് ദുആlaravel ен സൂറതാഹല വരുന്നു ഏഴ് ദുആ മൂസ അലൈഹിസ്സലാമിന്റെ ദുആ kabul ചെയ്ത നാൽ റബ്ബി ശറഹ്ലി സദരീ വيسർലി അംരി വഹലുൽ ഉഖദത മിൻ ലിസാനി യഫ്ഖഹു ഖൗലി വജഅൽ ലീ വസീറൻ മിൻ അഹ്ലി ഹാരൂന അഖീ യാ അല്ലാഹ് ഇന്നെ നൻജ വിസാല പടത് என்னோட விடைய் அல்லா முழுதையும் ஒரே நாளில் ஆக்கினான் இந்த மூணு அமலை செய்வோமா இன்ஷால்லா மொஹர்ரம் வந்திருக்கு சந்தோஷம் எல்லாருக்கும் இந்த செய்தியை அனுப்பும் இந்த மூணு அமல் முதலாவது என்ன அமல் ஆஷூரா பிற ஒன்பது பத்தை நோம்பு பிடிங்க ஒவ்வொரு நாட்டில் வித்தியாசம் அந்த நாட்டில் உள்ள மாக்கள்கிட்ட கேட்டுக்கொள்ளுங்க அப்புறம் ஒன்பது பத்து எப்போ நோம்பு பிடிங்க சொல்லுவாங்க சஹாபாக்களுடைய காலத்தில் என் சின்ன பிள்ளைகளை கூட நோம்பு பிடிக்க பழக்குவோம் அமல் என்ன ஆசூராத்திரத்தில் குடும்பங்களை செலவழிங்க குடும்பம் இல்ல ஒருத்தருக்கும் நண்பர்கள் யாருக்கா செலவழி மூணாவது அமல் என்ன துவா செய்ய